இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி ரெண்டு ரெண்டு. என் ஆபத்து நாளிலே உமது முகத்தை எனக்கு மறையாதேயும், உமது செவியை என்னிடத்தில் சாயும். நான் கூப்பிடுகிற நாளிலே எனக்கு தீவிரமாய் உத்தரவு அருளி செய்யும். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த இரவு நேரத்தில் ஜெபத்தை கேட்கிற குடும்பங்களுக்கு கர்த்தர் நீர் ஆண்டவரே உம்முடைய முகத்தை மறையாதபடிக்கும் உம்முடைய செவியை ஆண்டவரே அவர்களிடத்துல சாயுங்கப்பா. இன்னைக்கு எந்த மனவேதனையோடு மன கஷ்டத்தோடு மனபாரத்தோடு ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நிற்கிறாங்களோ அந்த ஜெபங்களெல்லாம் நீங்கள் செவிசாய்த்து கேளுங்க ஏசப்பா. அவங்க கூப்பிடுகிற நாளில் அவங்களுக்கு தீவிரமாய் உத்தரவு அருளி செய்யுங்க ஏசப்பா. உம்மை நம்பி உம்முடைய வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளுக்கு இந்த இரவு நேரத்தில் ஒரு அற்புதம் நடக்கட்டும்ப்பா. இந்த மாதத்தின் கடைசி நாளில் வந்திருக்கிற அவர்களுக்கு கர்த்தருடைய கரம் அற்புதத்தை செய்யட்டும். புதிய மாதத்தை ஆசீர்வதித்து கொடுங்க. யாரெல்லாம் ஆண்டவரை தெய்வ சமூகத்தில் விண்ணப்பத்தி கொண்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கர்த்தர் தீவிரமாய் உத்தரவு அருளி செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.